ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தமரும் அமரும் ஆபோகி ராகம், ஆதிதாளம் திஸ்ரநடை.
தமரும் அமரும் மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக. தமரும் அமரும் மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக. தருக மரளி முருகு கயிறு தரகை வளைய எரியாதே. தருக மரளி முருகு கயிறு தரகை வளைய எரியாதே. கமல விமல மரகதமணி கனக மதுவும் இருபாதம். கமல விமல மரகதமணி கனக மருவும் இருபாதம். கருத அருளி எனது தனிமை கரிய அறிவு தர வேணும். கருத அருளி எனது தனிமை கரிய அறிவு தர வேணும். குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே. குமர சமர முருக பரம குலவு பழனி மலையோனே. கொடிய பகடு முடிய முழுகு குரவ சிறுமி மணவாள. கொடிய பகடு முடிய முழுகு குரவ சிறுமி மணவாள. அமரரிடரும் அவுணருடரும் அழிய அமசை அருள்வோனே. அமரரிடரும் அவுணருடரும் அழிய அமசை அருள்வோனே. அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. கமல விமல மரகதமணி கனக மதுவும் இருபாதம். கமல விமல மரகதமணி கனக மருவும் இருபாதம். கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தர வேணும். கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தர வேணும். அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே.
தமரும் அமரும் பழனி THIRUPUGAZH. தமரும் அமரும் மனையும் இனிய தனமும் அரசும் அயலாக சுற்றத்தாரும் உள்ள இல்வாழ்க்கையும் இனிமைதரும் செல்வமும் ஆட்சியும் என்னை விட்டு விலகும்படி தரு கண் மரலி முருகு கயிறு தலையை வளைய எரியாதே. கடுமை கொண்ட யமன் திண்மை கொண்ட பாசக்கயிற்றை என் தலையைச் சுற்றி எரியாதவாறு கமல விமல மரகதமணி கனகமருவும் இரு பாதம். தாமரை போன்றதும் சுத்தமானதும் மரகதம் போலவும் மணி போலவும் பொன் போலவும் அருமை வாய்ந்த உனது இரண்டு திருவடிகளை கருத அருளி எனது தனிமை கழிய அறிவு தர வேணும். இரண்டு திருவடிகளை தியானிக்கும் கருத்தை எனக்கு அருளி என்னுடைய தனிமை திக்கற்ற நிலை நீங்கும் வண்ணம் அறிவை தந்துருள வேண்டுகின்றேன். குமரா சமர முருகா பரமா குலவு பழனி மலையோனே. குமரனே போர்வல்ல முருகனே பரமனே விளங்கும் பழனி மலையோனே. கொடிய பகடு முடிய முடுகு குறவர் சிறுமி மணவாளா. கொடிய மத யானையை வள்ளி தன்னை அணைய வேண்டும் என்னும் கருத்து நிறைவேற முடுகி எதிர்வரும்படி செய்த குரச்சிறுமியின் மணவாளனே. அமரர் இடரும் அவுணர் உடலும் அழிய அமர் செய்து அருள்வோனே. தேவர்கள் வருத்தமும் அசுரர் உடலும் அழியும்படி போர் செய்து அருளியவனே. அறமும் நிறமும் அயிலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே. அறமும் நிறமும் வேலும் மயிலும் அழகும் உடைய பெருமாளே, உனது இரண்டு திருவடிகளை தியானிக்கும் கருத்தை எனக்கு அருளி என்னுடைய தனிமை நீங்கும் வண்ணம் அறிவை தந்துருள வேண்டுகின்றேன்.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.